அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் we Arangasivam. Sri Kakabhujandar ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் ஜோதிடர் நான். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி நடக்க உள்ளது. அது சார்ந்த பன்னெண்டு லக்கணத்துக்கும் உண்டான பலன்களை விரிவாக காண்போம். இப்பொழுது மேஷம் முதல் கடகம் வரை உள்ள நான்கு லக்கணத்துக்குண்டான பலன்களை சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சிக்குண்டான பலன்களை காண்போம். முதலில் மேஷ லக்கணத்துக்குண்டான பலன்கள். மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை சனி மேஷ லக்கணத்திற்கு பன்னெண்டாம் இடமான மீனத்தில் பெயர்ச்சியாகிறார் கும்பத்திலிருந்து. அதேபோல் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதேபோல் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். பெயர்ச்சியை பொறுத்தவரை மூன்று பெயர்ச்சியும் சேர்த்து மேஷ லக்கணத்துக்கு பலன் என்ன சொல்ல வேண்டுமென்றால், மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை குரு யோகாதிபதி, அதாவது ஒன்பதாம் இடத்த அதிபதி, பாக்கியாதிபதி என்று சொல்லுவார்கள். அந்த குரு வந்து மேஷ லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடம்ங்கிற பொழுது முயற்சி, இளைய சகோதரம், தைரிய வீரிய ஸ்தானம், அதே போல் நமது கண்கள், இதெல்லாம் குறிப்பிடக்கூடிய இடம். மூன்றாம் இடத்தை பொறுத்தவரையும் முயற்சிகள் அனைத்தும் மேஷ லக்கணத்தில் உள்ளவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல் சனியை பொறுத்தவரையும் மேஷ லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய கும்பம் வீட்டு அதிபதி சனி பாதகாதிபதி. இப்ப மேஷ லக்கணத்துக்கு சனி வந்து எப்பொழுதும் கெடுதலை மட்டும்தான் செய்வார். ஆனால் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை மேஷ லக்கணத்துக்கு சனி பன்னெண்டில் மறைவதால் நூறு சதவீதம் செய்யக்கூடிய தீமை ஐம்பது சதவீதம் மட்டும்தான் செய்ய முடியும். ஏனால் மேஷ லக்னத்துக்கு சனி மறையப் போகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதே பெயர்ச்சி ஆகிவிட்டால் அதனால் மறைந்து விட்டார். சனியின் பார்வை மூணு ஏழு பத்து என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் பார்வையாக மேஷ லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பார் இருக்கும் இடத்திலிருந்து சனி. இப்போ இரண்டாம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, தனம். அப்போ குடும்பத்தில் இது நாள் வரை உள்ள சிக்கல், அதே மாதிரி தொந்தரவுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் விலகும். ஏன்னா சனி மறைந்து பார்க்கதால் சனியினால் ஏற்படக்கூடிய தப்பான விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக மாறும். அதேபோல் மேஷ லக்னத்துக்கு சனி ஏழாம் பார்வையா தன்னுடைய ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் இடம் என்பது போட்டித் தேர்வு, வம்பு வழக்கு, எதிரிகளை குறிப்பிடப்படுகிறது. இப்போ இது நாள் வரை மேஷ லக்னத்திற்கு கண்ணுக்கு தெரிந்த அல்லது தெரியாத எதிரிகளை நம்மளுக்கு காமிச்சு கொடுத்து அந்த சனி பகவான் யார் என்று காமிச்சு கொடுத்து அவங்களிடமிருந்து நம்மளை விலக்கி வைத்து நல்ல பாதைக்கு கொண்டு செல்வார். அதேபோல் சனி பத்தாம் பார்வையா மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம், ஆன்மீக பயணம், இது எல்லாத்தையும் சொல்றது. அப்ப சனின்னா போல் வயதானவர்கள், பெரியப்பா, பங்காளிகள் இதெல்லாம் சொல்றது. அவர்கள் சார்ந்த உள்ள இடங்களில் உள்ள பிரச்சனைகள், அதே மாதிரி சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இதெல்லாம் சனி பகவான் தீர்த்து வைப்பார். இப்போ ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பயிற்சியானனால இந்த குரு பெயர்ச்சியினால குரு வந்து தனது ஒன்பதாம் பார்வை ராகுவை பார்ப்பதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி குரு பெயர்ச்சியினால் எல்லா லக்கணத்துக்கும் ராகுவாலும் கேதுவாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் குறைந்துவிடும். காரணம், குரு பார்க்கக்கூடிய ராகு நல்ல ராகு என்று சொல்வார்கள். அதே போல் கேது சிம்ம வீட்டில் பெயர்ச்சியாகிறார். கேது சிம்மம்ங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும். அதே போல் சிம்மம் என்றால் சிவன் வீடு. சிம்மம்னா சூரியனோட வீடு, சூரியன்னா சிவன் அதிதேவதை. அப்ப கேது ஏற்கனவே ஒரு ஆன்மீகக்காரன். அப்ப தன்னோட ஆன்மீக நிலையமான சிம்ம வீட்டில் கேது பெயர்ச்சி ஆவதனால் இந்த வருஷம் ஒன்றரை வருட ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு லக்கணத்துக்கும் பெரிய தீமைகளை செய்யாது என்பது ஆணித்தனமான கருத்து. மேஷ லக்கணத்துக்கு வழிபாடு என்ன என்று பார்த்தால் எல்லா லக்கணத்துக்கும் தன்னோட ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நல்லதை செய்வார். மேஷ லக்கணத்து ஒன்பது கூடியவன் யார் என்றால் குரு. அப்ப குருன்னா ஆசிரியர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கேட்டு செஞ்சா இந்த ஒரு ரெண்டரை வருஷம் நல்லா போகும். குருன்னா ஆசிரியர். சித்தர்களுடைய ஜீவ சமாதி போய் வழிபடுறது, ஆன்மீகவாதி ட்ரஸ்ட், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம உதவிகள் செய்ய செய்ய இந்த ரெண்டரை வருட காலம் நம்மளுக்கு வரக்கூடிய தீமைகளை குறைத்து கொள்ளலாம். தவிர யாரும் நமக்கு நடக்கக்கூடிய தீமைகளை தடுக்க முடியாது. ஒரு பெரிய பாறாங்கல் நம்ம தலையில வந்து உழுவுதுன்னா அதை வேணா சின்ன துகள்களா உடைச்சி தருவாங்க இந்த வழிபாடு. இதுதான் மேஷ லக்னத்துக்கு உண்டான வழிபாடு மற்றும் பலன்கள். இப்பொழுது ரிஷப லக்னத்துக்கு சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ரிஷப லக்னம் என்பது காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் வீடு. ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையும் இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார், இரண்டாம் இடத்துக்கு போகிறார் குரு. ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து எட்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி. இயற்கையா ரிஷப லக்னம் என்றால் சுக்கிரன் அதிதேவதை. சுக்கிரன் என்றால் அசுரர்களின் குரு, குரு என்றால் தேவர்களின் குரு. இயற்கையா சுக்கிரனும் குருவும் பகை. அப்ப ரிஷப லக்னத்துக்கு எட்டு குடைய அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வர்றார். இப்ப எட்டாம் இடம்ங்கிறது போட்டி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் சொல்றது. அவர் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்துல வர்றதுனால ரிஷப லக்னத்துக்காரங்க பேசுற பேச்செல்லாம் கொஞ்சம் கவனமா பேசிக்கணும். அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு உண்டான சில விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே போல் ரிஷப லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாகவும் சனி வருவார். அதே சனி கெட்டவனாகி பாதகாதிபதியாகவும் வருவார். அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்கு சனி வந்து ஒன்பது பத்து கூடைய சனி பதினோராம் இடத்துக்கு போறார். இப்ப பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அப்ப சனி பதினோராம் இடத்துக்கு போறனால அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் மூன்றாம் பார்வையா ரிஷப லக்கணத்தையே பார்க்கிறார். அதே மாதிரி ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரிஷப லக்கணத்தை பொறுத்தவரையும் லக்கணம் அஞ்சு எட்டு. லக்கணம்னா ரிஷப லக்கணத்துக்காரங்க. அஞ்சாம் இடம்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தைக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி எட்டாம் இடம்ங்கிறது இந்த அசிங்க அவமானத்தை வந்து சனியோட பார்வையினால தள்ளி வச்சிரும் சனி பகவான். இப்ப சனி பகவான் ரிஷப லக்னத்துக்கு நல்லதுதான் செய்வார். ஏன்னா பதினோராம் இட பா சனி பாதகாதிபதியாக இருந்தாலும் பதினோராம் இடத்துக்கு போன எந்த தீய கிரகங்களும் நல்ல பலனையே செய்யுங்கிறது முனிவர்கள் ரிஷிகளின் கூற்று. அதனால சனி வந்து இவங்களுக்கு நடக்கக்கூடிய அசிங்க அவமானத்தை தடுத்து காத்துக்குவார் அப்படிங்கிற ஒரு விதி. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு கேது வந்து மூன்றாம் இடத்துக்கும், அதாவது ரிஷபம் வந்து கேது வந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ரிஷப லக்னத்துக்கு. அதே போல் ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையும் நாலாம் இடம்ங்கிறது தாயார் சுகம், வண்டி, வாகனம், வீடு. இப்ப இந்த வீடு சார்ந்த விஷயங்கள்ல சில செலவு வரும். வீடோ வாகனமோ ஒன்று புதுப்பிக்கலாம் வீடு, இல்லை வாகனத்தை கொடுத்துட்டு வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள். தாயார் உடல்நிலையில கவனமாக இருக்கணும் ரிஷப லக்கணங்காரங்க. பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறத நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட ஒன்பதாம் பார்வை ராகுவோட இருக்கிறனால குரு சண்டால யோகம்னு பேரு. தொழில் சார்ந்த இது நாள் வரையும் உள்ள தடைகள் எல்லாமே ரிஷப லக்கணத்துக்கு சுயதொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துரும். ரிஷப லக்கணத்தை பொறுத்தவரை என்ன வழிபாடு செய்யலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு கிரக பயிற்சிக்கு அப்படின்னு பார்த்தா, ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்குடையவன் சனி, அவனே பாதகாதிபதி. அப்போ ஒன்பதாம் இடத்தை எடுத்துக்க கூடாது, அஞ்சாம் இடத்தை எடுத்துக்கலாம். அஞ்சாம் இடம்னா ரெண்டு அஞ்சு குடையவன் புதன், புதனோட அதிதேவதை பெருமாள், மகாலட்சுமியை எடுத்துக்கலாம். அப்ப வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது இயற்கை ரிஷப லக்கணத்துக்கு நல்லது. அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணிக்கிறதும் ரிஷப லக்கணத்துக்கு ரொம்ப நல்லதை செஞ்சு கொடுக்கும். மிதுன லக்கணம். இப்பொழுது மிதுன லக்கணத்துக்கு சனி, ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சிக்குண்டான பலன்களை பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன லக்கணத்தை பொறுத்தவரையும் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு லக்கணத்துக்கு வர்றார். மிதுன லக்கணத்துக்கு குரு நல்லவன் கிடையாது, அவன் லக்கணத்துக்கே வர்றங்கிறனால நம்ம நம்மளே கொஞ்சம் சரியில்லாமல் இருப்போம் இந்த ஒரு வருஷம். ஏன்னா குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார். கெட்டவன் நம்ம தலையில வந்து உட்கார்றனால நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம போகிற இடம், வர இடம், பேசுகிற பேச்சு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி சனி வந்து மிதுன லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடம் அப்படிங்கிற பொழுது மிதுன லக்கணத்துக்கு சனி வந்து யோகாதிபதி, அதாவது பாக்கியாதிபதி, அவரே நல்லவர். பத்தாம் இடம்ங்கிறது தொழில். அப்போ பத்தாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடம்ங்கிறது வெளி வெளிநாடு, வெளி தேசம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வெளிநாட்டில் ஏதாவது ஒரு தொழில் செய்கிற மாதிரி, இல்லை வேலை கிடைச்சி போய் அங்கே ஜாப் ஓரியன்டாக போயிட்டு வர்ற மாதிரி உள்ள விஷயங்கள் மிதுன லக்கணத்துக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி மிதுன லக்கணத்துக்கு கேது மூணாம் இடத்துலையும் ராகு ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கிறாரு. இந்த ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறங்கிறனால ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். அப்போ மிதுன லக்கணத்துக்குள்ளவங்க தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், ஆனால் உயிர் போகிற அளவுக்கு வந்துடாது. காரணம் குருவோட ஒன்பதாம் பார்வை ராகு மேலே படுறனால சில சில மருத்துவ செலவுகள் மட்டும் தந்தைக்கு வைக்கும், மற்றபடி பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இந்த பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குரு மிதுன லக்கணத்திலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கும். இப்போ லக்கணத்தில இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற பொழுது மூத்த குழந்தைக்கு சில உடல்நிலை சரியில்லாமல் போகும், அதுக்கு மருத்துவ செலவு வைப்பார் இந்த குரு கெட்டவன்கிறனால மிதுன லக்கணத்துக்கு. அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையா. ஏழாம் இடம்னா மனைவி, அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்கள், நம்மள்கிட்ட வேலைக்கு இருக்கிற வேலையாள்கள், கூலி ஆட்கள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தைன்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே ராகு இருக்கிறனால ஒன்பதாம் இடம்னா ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். தந்தைக்கு மட்டும் ஒரு டிராபேக் இருக்கும், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு, அஞ்சாம் இடம் சுக்கிரன் அவரே பன்னெண்டாம் இடமாகவும் வந்துடுறாரு. அதே மாதிரி சனி ஒன்பதாம் இடத்துக்கு அவரே எட்டாம் இடத்துக்கும் வந்துடுறாரு. இப்போ யாரு முழு சுபர் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடத்தை எடுத்தோம்னா குரு, அவரும் பாதகாதிபதி போய் லக்கணத்தில் இருக்கிறார். இப்போ நம்மளுக்கு வந்து சனி பகவானை கும்பிட கும்பிட சனி பகவானோட குருவான காலபைரவரை கும்பிடுறது இந்த ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு.
கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு உண்டான சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சியை பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு யோகாதிபதி, அவர் பன்னெண்டுக்கு போறார் பெயர்ச்சியாகி. இப்போ ஒன்பது குடையவன், அதாவது எட்டு குடையவனும் அஞ்சு குடையவனும் பன்னெண்டாம் இடத்துக்கு போறது இது ஒரு மிகப்பெரிய யோகமா இருக்கும். அதே மாதிரி குரு பன்னெண்டாம் இடத்துல போய் அஞ்சாம் பார்வையா உங்களோட நாலாம் இடத்தை பார்ப்பார். நாலாம் இடம் அப்படின்னா சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை, இதெல்லாம். அதே மாதிரி தாயார் உடல்நிலை, இதெல்லாமே சீராகும். அதே மாதிரி குரு வந்து தனது ஏழாம் பார்வையா கடகலக்கணத்துக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடம் அப்படிங்கிறது போட்டி தேர்வு, அதே மாதிரி வாரா கடன் வசூல் பண்றது, அதே மாதிரி நம்ம ஏதாவது அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை விட்டா ரொம்ப நாள் வாடகைக்கு தராம அதே இடத்துல இருக்கிற டெனன்ஸை குறிக்கிறது, இதெல்லாம் ஆறாம் இடம். இதெல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார் குரு. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையா குரு உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் அப்படிங்கிற போது ஏற்கனவே எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப நாள் தெரியா நோய் இருக்கும், அது என்ன நோயினே தெரியாம மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது என்ன நோய்ங்கிறத காமிச்சு அதுக்குண்டான தீர்வையும் பண்ணி கொடுத்துருவார் குரு ஒன்பதாம் பார்வையா இருக்கக்கூடிய ராகுவை பார்த்தனால. ஏன்னா இயற்கையா ராகுக்கு வந்து விஷமும் அவர் தான், வைத்தியரும் அவர் தான் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. அதனால கடகலக்கணத்துக்கு அது பிரச்சனை கிடையாது. கடகலக்கணத்துக்கு சனி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பொழுது சனி இயற்கையா கடகலக்கணத்துக்கு கெட்டவன். அவன் ஒன்பதாம் இடத்துல இருந்து தனது மூன்றாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்ப்பார். அப்ப லாபத்துல கொஞ்சம் கம்மியா வரும், மற்றபடி தொழில் நல்லா போயிட்டு இருக்கும். நூறுரூவா வர இடத்துல ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரும் இந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு. ஆனா வருமானம் வந்துகிட்டு இருக்கும், தடைப்படாது. அதே மாதிரி சனி ஏழாம் பார்வையா உங்களோட மூணாம் இடத்தை பார்ப்பார். மூணு தடவை நாலு தடவை முயற்சி செஞ்சு அஞ்சாவது தடவை உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். ஆனா அந்த மூணு தடவை முயற்சி பண்ணதோட விளைவு அஞ்சாவது தடவை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றியை கொடுத்துரும். அதனால முயற்சியை கொடுத்து வெற்றியை கொடுப்பார் இந்த சனியோட ஏழாம் பார்வை மூணாம் இடத்துக்கு. அதே மாதிரி சனியோட பத்தாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடம்ங்கிறது வாடகை வருமானம். இதெல்லாம் வாடகை வருமானமும் இந்த டெனன்ஸ் முன்னாடியே சொல்லிட்டேன். குருவுமே பார்க்கறனால சனியோட பார்வை இங்கே பெருசா இருக்காது கடகலக்கணத்துக்கு. குருவை மிஞ்சி சனியால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்க கவனமா இருக்க வேண்டியது கடகலக்கணம். இந்த மூன்று பயிற்சியிலையும் கட கவனமா இருக்க வேண்டிய இடம் எதுன்னா தாயார் உடல் சுகம், இதை பார்த்துக்கணும். அதே மாதிரி முயற்சி பண்ணும்போது இதை விட்டுறாதீங்க, முயற்சியை விட்டுறாதீங்க. எடுத்த உடனே உங்களுக்கு கிடைச்சுன்னு நினச்சிட்டு எக்ஸ்பர்ட் பண்ணி போகக்கூடாது. மூணு தடவை நாலு தடவை முயற்சி பண்ணால் அஞ்சாவது தடவை நல்லபடியாக அது பண்ணி கொடுத்துருவார் சனி பகவான். கடகலக்கணத்துக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி யாருன்னா குரு. அதே மாதிரி கடகலக்கணத்துக்கு பஞ்சமதியம் சொல்லக்கூடிய செவ்வாய், செவ்வாயோட கடவுள் முருக வழிபாடு, மலை மேல் உள்ள முருக வழிபாடு அனைத்தும் இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதே போல் குரு பெயர்ச்சியை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பலனை பார்த்தோம். ஜோதிட ரீதியாவோ வேற வாஸ்து மனைகள் ரீதியாவோ எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா அலுவலகத்திற்கு வந்து நேரில் சந்திக்கலாம். நன்றி.